நமஸ்தே, நான் மும்பையில் வசிக்கும் டாக்டர் பூர்ணிமா ஜான்கர், தோல் மருத்துவர். நான் புகழ்பெற்ற தோல் பராமரிப்பு மற்றும் தோல் சிகிச்சை மையமான காயா கிளினிக்கில் பணிபுரிந்து வருகிறேன். மேலும் எனது சொந்த பயிற்சி மையத்தையும் நடத்தி வருகிறேன். இருப்பினும் சில ஆண்டுகளுக்கு முன்பு எனது அனுபவம் மற்றும் நிபுணத்துவத்திற்கு ஏற்ப எனக்கு ஊதியம் கிடைக்காததால் அவர்களுடன் இருந்து விலக முடிவு செய்தேன். நான் அங்கு அதிக அனுபவம் பெற்றிருந்தேன். அவர்களிடமிருந்து நிறைய கற்றுக்கொள்ள முடிந்தது. இருப்பினும் எனது ஊதியத்தில் சமரசம் செய்ய நான் தயாராக இல்லை. நான் ஸ்ரீ அம்மாவுடன் ஆழமான பந்தம் கொண்டிருந்தேன். என் வாழ்க்கையில் பல சந்தர்ப்பங்களில் ஸ்ரீ அம்மாவிடமிருந்து மகத்தான தாய் அன்பை நான் எப்போதும் அனுபவித்திருக்கிறேன். பல நேரங்களில் கடமைகளின் காரணமாகவும், சில சமயங்களில் தொழில்முறை கடமைகள் மற்றும் பிற கட்டுப்பாடுகளின் காரணமாகவும் தரிசனத்திற்கு செல்ல இயலாத சூழ்நிலை அமையும். இருப்பினும் சூழ்நிலைகள் தலைகீழாக மாறும். எப்படியோ நான் தரிசனத்திற்காக அழைக்கப்பட்டு இழுக்கப்பட்டதைப் போல உணர்வேன். சமீபத்தில் இதே போன்ற சூழ்நிலை ஏற்பட்டது. சில தவிர்க்க முடியாத கடமைகளின் காரணமாக முன்னர் திட்டமிடப்பட்ட தேதிகளில் ஸ்ரீ அம்மாவின் தரிசனத்தில் கலந்து கொள்ள முடியவில்லை. சில நாட்களுக்கு முன்பு ஒரு சேவக் என்னை மீண்டும் அம்மாவின் தரிசனத்திற்கு வருமாறு அழைத்தார். ஆனால் மீண்டும் தனிப்பட்ட கடமைகளின் காரணத்தால் நான் என் தயக்கத்தை வெளிப்படுத்த வேண்டியிருந்தது. அது சாத்தியமில்லை என்று அவரிடம் சொன்னேன். அதிசயமாக அதே நாளில் காயா கிளினிக்கிலிருந்து எனக்கு அழைப்பு வந்தது. மீண்டும் சேருமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டேன். எனக்கு ஆச்சரியமாக ஊதியம் மற்றும் வேலை நேரம் ஆகிய எனது அனைத்து நிபந்தனைகளையும் அவர்கள் ஏற்றுக்கொண்டனர். என் இதயம் நன்றியால் நிரம்பி வழிந்தது. ஸ்ரீ அம்மாவிற்கு ஒரு சிறிய காணிக்கையாக நான் உடனடியாக சேவகரை அழைத்து தரிசனத்தில் எனது பங்கேற்பை உறுதிப்படுத்தினேன். மீண்டும் ஒருமுறை இது அம்மாவின் தெய்வீக அருள் மற்றும் அழைப்பு என்பதை மிகவும் தெளிவாக உணர்ந்தேன். நான் எப்போதும் என் அம்மா என் சகோதரனிடம் பாரபட்சமாக இருப்பதாக உணர்வேன். எங்கோ எனக்குள் தாய்மொழி அன்பு இல்லாதது என்னை பாதித்துக் கொண்டிருந்தது. ஸ்ரீ அம்மா தரிசனத்தின் போது நான் அம்மாவின் முன் சென்றவுடன் அம்மா என் கன்னங்களை தொட்டார். அவர் எனக்கு கொடுத்த அன்பு எனக்குள் இருந்த வெற்றிடத்தை நிரப்பியது. நான் உள்ளுக்குள் குணமடைந்ததாக உணர்ந்தேன். ஜெய் போலோ கருணாமூர்த்தி ஸ்ரீ அம்மா கி ஜெய்.